இங்கே நாகர்கோவில் ஐடிஐ காலேஜில் நம்ம கொத்தனார் விஷயமாக அங்கே ஒரு பயிற்சி வைத்திருந்தார்கள். நான் அதற்காக வந்திருந்தேன். இங்கே வந்த இடத்துல நம்ம அனுபவம், முன் அனுபவம், இவங்க சொல்லி தந்த அனுபவம் பார்த்து இதில் நல்ல நல்ல அனுபவங்களை நான் கற்றுக்கொண்டேன். ஆமாம், இதில் எல்என்டி கம்பெனி வாயிலாக, அரசு வாயிலாக இது நடத்தியது ரொம்ப நன்றி. நல்ல ஒரு எனக்கு ஒரு முன் அனுபவத்தை விட இப்போ உள்ள அனுபவம் ஒரு நல்லதாக தெரிய வந்துள்ளது. ஆசிரியர் பாடம் நடத்தினதும் அவர்கள் சொல்லி தந்த ஒரு ஒரு விதி விஷயங்களும் அந்த பயிற்சியில் உள்ள விஷயங்களும் எனக்கு ஒரு புது அனுபவத்தை தந்திருக்கிறது. இதற்கு நான் ரொம்ப உங்களுக்கு எல்என்டி கம்பெனிக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதன் பிறகு எங்களுக்கு இந்த வேலை விஷயமாக உள்ள டூல்ஸ், அதாவது சேஃப்டி, நமக்கு உள்ள ஹெல்மெட்டு, இந்த சேஃப்டி ஷூ, இந்த மாதிரி கூட நீங்கள் தந்து உதவுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.